வணக்கம். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான திருமண பொருத்தத்தில் பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து தொடங்கி ஆணின் நட்சத்திரம் வரை எண்ணி அதிலிருந்து சில கணக்கீடுகள் செய்து பொருத்தம் பார்க்கப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது பெண்ணின் நட்சத்திரமும் ஆணின் நட்சத்திரமும் ஒன்றாக இருந்து அந்த நட்சத்திரம் ஒரே ராசியிலோ அல்லது வெவ்வேறு ராசிகளிலோ இருந்தால் எப்படி பொருத்தம் பார்ப்பது, எந்தெந்த நட்சத்திரங்கள் பொருந்தும் என்பதை இந்த பதிவில் நாம் காணலாம். பொதுவாக பொருத்தத்தை உத்தமம், மத்திமம், அதமம் என்று பிரிக்கலாம். ஆணின் நட்சத்திரமும் பெண்ணின் நட்சத்திரமும் ஒன்றாக இருந்து நல்ல பொருத்தமுள்ள உத்தமமான நட்சத்திரங்கள் ரோஹிணி, திருவாதிரை, மகம், விசாகம், திருவோணம், ஹஸ்தம், உத்திரட்டாதி, ரேவதி. ஆண் பெண் இருவரும் ஒரே நட்சத்திரம், அதாவது ஏக நட்சத்திரமாக இருக்கும்போது பூசம், பூரம், உத்திரம், சித்திரை, புனர்பூசம், அஸ்வினி, கார்த்திகை, பூராடம், உத்திராடம், மிருகசீரிடம், அனுஷம் இந்த நட்சத்திரங்கள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒன்றாக வந்தால் அந்த திருமண பொருத்தம் மத்தியமமான பொருத்தமாக இருக்கும். ஆண் பெண் இருவரும் பரணி, ஆயில்யம், சதயம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அவர்களுக்கு இடையேயான திருமண பொருத்தம் சுமாராகவே இருக்கும். ஆணும் பெண்ணும் ஒரே நட்சத்திரம் ஒரே ராசியாக இருந்தால் நட்சத்திர பாதத்தில் ஆணின் நட்சத்திர பாதம் முந்தியதாகவும் பெண்ணின் நட்சத்திர பாதம் பிந்தியதாகவும் இருக்க வேண்டும். உதாரணமாக ஆண் பெண் இருவரும் ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம் என்றால் ஆணின் நட்சத்திர பாதம் ரோஹிணி இரண்டாகவும் பெண்ணின் நட்சத்திர பாதம் ரோஹிணி மூன்றாகவும் இருக்க வேண்டும். அதாவது ஆணின் நட்சத்திர பாதம் முந்தியதாகவும் பெண் நட்சத்திர பாதம் பிந்தியதாகவும் இருக்க வேண்டும். ஆண் பெண் இருவருக்கும் ஒரே நட்சத்திரம் இருந்து அந்த நட்சத்திரம் இரண்டு ராசிகளில் இருந்தால், உதாரணமாக விசாக நட்சத்திரத்தை எடுத்துக்கொண்டால் விசாக நட்சத்திரத்தின் 3 பாதங்கள் துலாம் ராசியிலும் 4ஆம் பாதம் விருச்சிக ராசியிலும் இருக்கும். இப்படி ஆணுக்கும் பெண்ணுக்குமான ஏக நட்சத்திரம் இரு ராசிகளில் இருக்கும்போது ஆணின் ராசி முந்தியதாகவும் பெண்ணின் ராசி பிந்தியதாகவும் இருக்க வேண்டும்.
ஆண் பெண் இருவரும் ஒரே ராசி, ஒரே நட்சத்திரம், ஒரே நட்சத்திர பாதமும் பெற்றிருந்தாலும் கூட பொருந்தும் நட்சத்திரங்கள் சதயம், அஸ்தம், சுவாதி, அஸ்வினி, கார்த்திகை, பூராடம், மிருகசீரிடம், மகம். பெண்ணின் நட்சத்திரத்திற்கு
பிந்தையதாக இருந்தாலும் கூட பொருந்தும் ஆணின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, கார்த்திகை, மிருகசீரிடம், மகம், அஸ்தம், சுவாதி, பூராடம், சதயம். ஆண் பெண் இருவருடைய நட்சத்திரமும் ஒன்றாக இருந்து அந்த நட்சத்திரங்கள் ஒரே ராசியில் இருந்தால் பொருத்தக்கூடாத நட்சத்திரங்கள் பரணி, அவிட்டம், பூசம். ஆணின் நட்சத்திரம் பெண்ணின் நட்சத்திரத்திற்கு 27வது நட்சத்திரமாக வந்தாலும் கூட பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் சுவாதி, ரோஹிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, ரேவதி, உத்திரம், உத்திராடம், அவிட்டம், புனர்பூசம், சித்திரை.
ஆண் பெண் இருவரின் நட்சத்திரமும் ஒன்றாக இருந்து பொருத்தக்கூடாத நட்சத்திரங்கள் பரணி, ஆயில்யம், சுவாதி, கேட்டை, மூலம், சதயம், பூரட்டாதி. ஒரே ராசியில் ஆணின் நட்சத்திரம் பெண்ணின் நட்சத்திரத்திற்கு முன்னால் வந்தால் பொருத்தக்கூடாதவை. பெண் கார்த்திகை 1ஆம் பாதமெனில் ஆண் பரணி நட்சத்திரம் சேர்க்கக்கூடாது. பெண் சதயமெனில் ஆண் அவிட்டம் 3, 4ஆம் பாதங்கள் சேர்க்கக்கூடாது. பெண் ஆயில்யம் எனில் ஆண் பூசம் நட்சத்திரம் எனில் சேர்க்கக்கூடாது. மாங்கல்ய தோஷமுள்ள பெண்களை பயமின்றி திருமணம் செய்து தர ஏற்ற நீண்ட ஆயுள் பெற்ற ஆணின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம், கார்த்திகை, ஆயில்யம், அனுஷம், சதயம், பூரம் 1, பூரம் 3, உத்திரம் 1 பாதங்கள். திருமண பொருத்தத்தின் போது பெண் ஆண் ராசிகள் 6 8ஆகவோ 2 12ஆகவோ அமையக்கூடாது. ஆனால் மீனம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் பெண் ராசிகளாக இருந்தால் அவற்றிற்கு 12வதாக வரும் ஆண் ராசியோடு 2 12 தோஷம் இல்லை. பொருத்தம் பார்க்கும்போது ஆணோ பெண்ணோ இருவரில் ஒருவர் மிருகசீரிடம், மகம், சுவாதி, அனுஷம் இந்த நட்சத்திரங்களில் ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் 10 பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை என காலவிதானம் கூறுகிறது. பெண் நட்சத்திரத்திற்கு ஆணின் நட்சத்திரம் ஏழாவது வதம் நட்சத்திரமாகவோ, 10வது கர்ம நட்சத்திரமாகவோ, அனுஜன்மம் நட்சத்திரமாகவோ, 22வது நட்சத்திரத்தின் 4ஆம் பாதமாகிய வைநாசியம் நட்சத்திரமாகவோ, 27வது நட்சத்திரமாகவோ அமையக்கூடாது. திருமணத்திற்கு இந்த பொருத்தங்கள் மட்டுமன்றி இருவரின் ஜாதகத்தில் உள்ள கிரக பொருத்தங்களும் தசாபுத்தி பொருத்தங்களும் பார்க்கப்பட வேண்டும். ஆண் பெண் இருவருக்கும் தசா சந்தி இருக்கக்கூடாது. அது மட்டுமன்றி ஆணின் பாவசாமியம் பெண்ணின் பாவசாமியம் கணக்கிட்டு பொருத்தம் பார்க்க வேண்டும். இந்த பொருத்தங்கள் இருக்குமானால் ஏகராசி ஏக நட்சத்திரம் இவை கூட பொருத்தமாகி நல்ல பலன்களை தரும். நன்றி.